இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைடு எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும். நிலவை ஆராய்ச்சி செய்வதற்காக Isro அனுப்பிய chandrayaan-3 விண்கலம் கடந்த ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. இதற்கு முன்பு வேறு எந்த நாட்டு விண்கலமும் தென்துருவத்தில் தரையிறங்கியது கிடையாது. சவால்கள் நிறைந்த தென்துருவத்தில் கச்சிதமாக ஆராய்ச்சி பணியை முடித்தது chandrayaan-3. உலகளவில் இந்தியாவுக்கு பெரும் புகழை தேடித்தந்த chandrayaan-3 நிலவில் தரையிறங்கிய ஆகஸ்ட் 23ஆம் தேதியை தேசிய விண்வெளி தினமாக பிரதமர் Modi அறிவித்தார். அதேபோல் chandrayaan-3 விண்கலத்தை சுமந்து சென்ற விக்ரம் லேண்டர் தரையிறங்கிய இடத்துக்கு SivasakthiPoint என்று Modi பெயர் சூட்டினார். Modi பெயர் வைத்து 7 மாதங்களான நிலையில் அந்த பெயரை சர்வதேச விண்வெளி ஒன்றியம் இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்தியாவின் பரிந்துரையை ஏற்று விக்ரம் லேண்டர் தரையிறங்கிய இடத்துக்கு சிவசக்தி என சர்வதேச விண்வெளி ஒன்றியம் அதிகாரப்பூர்வமாக பெயர் வைத்துவிட்டது. IAU எனப்படும் சர்வதேச விண்வெளி ஒன்றியம் பாரிஸை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. சரியாக மார்ச் 19ஆம் தேதி சிவசக்தி பெயரை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்துள்ளது. இது இந்தியாவுக்கு கிடைத்த பெருமை. Isroவின் கடின உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் என மத்திய அரசு கூறியுள்ளது.